இந்த கார்த்திக்கோட நிலைமை இப்போ ரொம்பவே மோசமாக போக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கார்த்திக் இப்போது நான் தான் இந்த வீட்டுக்கு இந்த கம்பெனி எல்லாத்துக்குமே ராஜா அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் கடைசியில் தான் தெரிய வரப்போகுது உண்மையிலேயே நம்ம எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கோம். அதுலேயும் அஞ்சலியை பற்றி அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட தாயிலிருந்து அதாவது அண்ணன் அண்ணி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அதாவது அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஏமாற்ற பார்க்குறாரு, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி இந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போட பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இவ்வளோ பெரிய விஷயத்த இந்த கார்த்திக் செஞ்சார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாரோட பேச்சையும் கேட்டுக்கிட்டு, ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து ரொம்ப வந்து இது பண்ணிட்டாரு. அதாவது அண்ணனை ஏதோ இந்த வீட்டை விட்டு விரட்டினாரு, ஓகே. ஆனால் ஜானகியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பெத்த தாயை எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துட்டு இருந்திருக்கணும். ஆனால் அது எல்லாத்துக்குமா சேர்த்து தான் இவ்வளோ பெரிய தண்டனை கார்த்திக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துக்கிட்டு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வர ஆரம்பிச்சாங்க. அதாவது வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுக்கப்புறமா நம்ம கௌதம்க்கும் இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருக்குமே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க வந்து அதாவது சரி ஓகே நம்மக்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இருக்குது, கார்டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ நினச்சாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்டு அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. இவங்களுக்கு அடுத்த வேலை சாப்பாட்டு கூட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. ரேவதியோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகிடுச்சு. அவங்களால போக முடியாமல் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ரேவதியை அந்த ஹவுஸ் ஓனர் அங்கேருந்து வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி அமைச்சிட்டாங்க. இதுவும் அஞ்சலியோட வேலையாக தான் இருக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க 3 பேரும் இப்போது அவங்க மாமா வீட்டுக்கு போவாங்க, அதாவது அஞ்சலியோட அப்பா வீட்டுக்கு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கும் ஒரு கட்டையை போட்டால், அடுத்ததாக இதுக்கும் ஒரு கட்டையை போட்டால் ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதுக்கும் ஒரு கட்டையை போட்டிருக்கலாம். கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே போகிறது, யாருக்கு ஃபோன் பண்ணாலுமே, அதாவது பிஸ்னஸ் விஷயத்தில் இதுக்கு முன்னாடி நிறைய கான்டாக்ட் இருக்கும் இல்லையா கௌதம் கிட்ட, அவங்க எல்லாருக்குமே ஃபோன் பண்ணியுமே கூட யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அந்தளவுக்கு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது கிடையாது. கௌதமை ஒரு பிச்சைக்கார ரேஞ்சில் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வச்சில்ல. அந்தளவுக்கு கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருக்கும்போது தான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு வழி பிறக்குது. நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருமே, அதாவது ரேவதி முதற்கொண்டு 4 பேருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து ஒரு வீட்டில் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப நல்லவங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணம் கூட கொடுக்க வேணாம், நீங்கள் இங்கே தங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தா, கார்த்திக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். அதை விட பல மடங்கு பைரவி வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருந்தான். ஆனால் கடைசியில் அது எல்லாத்துக்குமா சேர்த்து இப்படி ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு செயலை இந்த அஞ்சலி செய்வா அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது கார்த்திகை வச்சு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. கடைசியில் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண மாதிரி கார்த்திகே வந்து பைரவியை நீங்கள் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் பைரவி வேறு வழி இல்லாமல் அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்படி ஆயிடுச்சு. இப்படி ஒவ்வொருத்தரையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிக்கிட்டு இருந்தா. அடுத்ததாக இருக்கவே இருக்கிறது கார்த்திக். அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்துமே கார்த்திக் தன்னோட புருஷன் பேருக்கு வரணும், அதுக்கப்புறம் தன்னோட புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தா அப்படின்னா இவங்க எல்லாருமே இந்த வீட்டை விட்டு போனதில் ஒரு அர்த்தம் இருக்குது. சரி ஓகே, இவங்களுக்கு சேர வேண்டிய சொத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நினச்சிக்கிட்டு அமைதியாக விட்டுருப்பாங்க. ஆனால் இந்த அஞ்சலி அப்படி பண்ணாலா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அதாவது எல்லாரையுமே இந்த வீட்டை விட்டு விரட்டினா பைரவி முதற்கொண்டு. ஏன்னா பைரவி தான் ஆரம்ப கட்ட காலத்துலேருந்தே கார்த்திகை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட, அதாவது நம்ம இலக்கியாவை விரட்டுறதுக்காக அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம். ஆனால் கடைசியில் அஞ்சலியை இப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே கிடையாது. அடுத்ததாக இந்த அஞ்சலி வந்துட்டு கார்த்திகோட சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவள் பேருக்கு மாற்றுறதுக்கு பக்காவான பிளானை பண்ணிட்டான். ஏன்னா கௌதம், இலக்கியா இவங்க ரெண்டு பேரும் இப்போ கேஸ் போடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி லாயர்கிட்டலாம் போய் பேசுகிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை வச்சு இதுக்கு மேலேயும் உங்கள் பேர்லேயே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சொத்து எல்லாத்தையுமே கௌதம், இலக்கியா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேருக்கு எழுதி வாங்கிப்பாங்க, அதனால் என் பேருக்கு எழுதி வச்சிருங்க கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்கெல்லாம் சொல்லும்போது கண்டிப்பாக கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்று தான் ஆகணும். ஏன்னா ஏற்க மறுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் வந்துட்டு அது இல்லை என்னோட பேர்லேயே இருக்கட்டும், அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியுமே கூட இல்லை கார்த்திக் அப்படியெல்லாம் வந்து கிடையாது, முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ, இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கிறதுக்கு எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கௌதம் நான் சுய நினைவோடையோ இல்லை அவருக்கு தெரிஞ்சோ சைன் போடல, நம்ம ஏமாற்றி சைன் வாங்கியிருக்கோம், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து ஒத்துக்கிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே பண்ண சொல்லிடுறாங்க. அதாவது ஒரு நயா பைசா இல்லாமல் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துச்சு. இதுக்கு உடந்தையாக இருந்தது இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி. அதாவது இந்த சொத்து இந்த நரிக்கையெல்லாம் போனால் என்ன ஆகும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கணக்காக மாறிடுச்சு. கௌதம் பேரில் இருக்கும்போது இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த குடும்பம் குடும்பமாக இருந்துச்சு. கார்த்திக் பண்ண வேலையால் இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இப்போ யாருக்குமே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்தளவுக்கு இப்போது பயங்கரமான வருத்தத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்களே தவிர யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதாக இல்லை. அதே மாதிரி இப்போது மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட பேருக்கு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் வந்து வெத்து வெட்டு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. எந்த அளவுக்கு நம்ம முட்டாளாக இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் புரிஞ்சுட்டு இருந்துப்பாரு. ஏன்னா அந்த சொத்து எல்லாமே அஞ்சலி பேருக்கு மாறின அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து முடிச்சு விட ஆரம்பிச்சிடறான். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போக ஆரம்பிச்சிடுது இந்த விஷயம் எல்லாமே. ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு உன்னெல்லாம் இதுக்காக தான் நான் வச்சுட்டு இருந்தேன், இந்த சொத்துக்காக மட்டும்தான், வெளியே போடா நாயே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திகை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. இப்போ கார்த்திக்கு எங்கே போகிறது, ஏது போகிறது, எப்படி போகிறது அப்படின்றது ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ படித்து படித்து சொன்னாங்க. ஆனால் அப்போல்லாம் கேட்காத கார்த்திக் இப்போ வந்து பின்ன தப்பு பண்ணிட்டுனே, அதாவது கண்ணு போனதுக்கப்புறமா சூரிய நமஸ்காரம் பண்ணா என்ன பண்ணலன்னா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் கார்த்திக்கோட நிலமாயிடுச்சு. இப்போது எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்களோட முகத்தில் கூட முழிக்க முடியாமல் நம்ம கார்த்திக் தவிச்சுக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் நம்ம போயிட்டு நம்ம அண்ணன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேராக கௌதம், இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாரையுமே பார்க்கறதுக்காக கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. அண்ணா நீங்கள் அவ்வளோ சொன்னீங்க, அண்ணி நீங்கள் ஆரம்ப கட்டத்து காலத்துலேருந்து அஞ்சலி நல்லவ கிடையாது அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொன்னீங்க. ஆனால் நான் தான் கேட்காம போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெரிய வருது. இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, என்னை உங்கள் கையாலே அடித்து கொன்னுடுங்க அண்ணே, அந்த அஞ்சலி என்னை ஏமாற்றிட்டா, இப்படி என்னை ஏமாத்துவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியே செத்துடலாம் போல் இருக்குண்ணே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறி அழுது பேச ஆரம்பிச்சான். இதை கேட்டோடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அதாவது இப்போ கூட கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருக்குமே அந்த சொத்து அஞ்சலியோட கைக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வருத்தம் கிடையாது. கார்த்திக்கோட பேர்லேருந்து போனாலுமே கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் கார்த்திக் இப்போது இவங்க எல்லாரையுமே புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அம்மா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடோடி வந்தார் இல்லையா, அதுதான் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.